அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ரமதானை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். அந்த ரமதானிலும் நோன்பு நோற்று பல நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய சிறப்பான நேரங்களையும் சந்தர்ப்பங்களையும் தந்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா எங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகளையும் உத்தியோகங்களையும் வியாபார திறன்களையும் அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். இதன் மூலமாக நாம் சொத்துக்களையும் செல்வங்களையும் அதிகமாக சேர்த்து வைத்திருக்கின்றோம், சம்பாதித்து வைத்திருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் என்பது எங்களுக்கு தெரியும். இது ஷஹ்ரு சதகா, தான தர்மங்கள் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு மாதம் என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக எல்லா காலங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாக்கள், தான தர்மங்களை அள்ளி வழங்கக்கூடியவர்களாகவும் தனது தோழர்களுக்கு அவற்றை ஊக்குவிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். எப்போது மதீனாவிலே மிகப்பெரிய தேவைகள் வருமோ அந்த நேரத்திலே சஹாபாக்களை அழைத்து இந்த முஸ்லிம்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று அந்த பணக்கார செல்வந்த சஹாபாக்களை நபி அவர்கள் அழைத்து அவர்களுக்கான சில விடயங்களை பொறுப்பாக கொடுப்பார்கள். ஒரு தடவை நபி அவர்களுடைய காலத்திலே மதீனாவிலே ஒரு பஞ்சம் ஏற்படுகின்றது, தண்ணீருக்கான மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படுகின்றது. ஆனால் தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறு ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரருக்கு சொந்தமான ஒரு கிணறாக இருந்தது. இந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைக்கின்றார்கள், தோழர்களை அழைக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், முஸ்லிம்களுக்கு தண்ணீருடைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, இந்த கிணற்றிலே தண்ணீர் இருக்கின்றது, அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு ஹதியா செய்வதற்கு அல்லது வக்குஃப் செய்வதற்கு உங்களிலே யார் தயாராக இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் எழுந்து, யா ரசூலல்லாஹ், நான் அதனை வாங்கி முஸ்லிம்களுக்காக ஹதியா செய்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் அதனை வாங்குகின்றார்கள். அரைவாசி பகுதியைத்தான் அந்த யஹூதி உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுக்கு விற்கின்றார்கள். இந்த நேரத்திலே முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவரும் டேர்ன் பை டேர்ன் அந்த கிணற்றிலே தண்ணீரை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த டேர்னிலே தண்ணீரை இலவசமாக கொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த யகூதி அவருடைய டேர்னிலே தண்ணீரை பணத்துக்காகத்தான் அவர் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த நேரத்திலே அடுத்த பகுதியையும் அடுத்த பகுதியையும் அவர் விற்பதற்கு தயாராகக்கூடிய நேரத்திலே திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், இதனை யார் வாங்கி முஸ்லிம்களுக்காக ஹதியா செய்கின்றாரோ அவருக்கு நான் சுவர்க்கத்தை கொடுப்பதற்கு பொறுப்பாகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏலான் செய்கின்றார்கள். இந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாராகி அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக சதக்கா செய்கின்றார்கள், தர்மமாக கொடுக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படி கண்ணியப்படுத்துகின்றான் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ரஃபீகுன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நண்பர் இருப்பார்கள். என்னுடைய வரஃபீகி ஃபில் ஜன்னா உஸ்மான் இப்னு அஃபான், என்னுடைய நண்பர் சுவர்க்கத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதனால்? இந்த சதக்காவால் தான் அவருக்கு அப்படியான சிறப்பு கிடைத்தது என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமதானிலும் நாம் சதக்காக்களை தான தர்மங்களை கொடுத்து அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த சிறப்புகளை அடையக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே சதக்காக்கள் தான தர்மங்களை கொடுப்பார்கள். ஆனால் ரமலான் வரக்கூடிய நேரத்திலே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜுவதன் நாஸ், மக்களிலே மிகவும் ஜவாத் சதக்காவை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகான அஜ்வத் மா யகூனு ஃபீ ரமதான் ஹீன யல்காஹு ஜிப்ரஈல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரமதானிலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய சதக்காக்கள் பன்மடங்காக மாறிவிடுகின்றது. வக்கான யல்காஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமதான், ரமதானிலே ஒவ்வொரு நாளும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சதக்காவை பற்றி சொல்கின்றார்கள், வேகமாக வீசக்கூடிய காற்றை போன்று நபி அவர்களுடைய சதக்கா ரமதானுடைய மாதத்திலே இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் வாழக்கூடிய பிற பகுதி, நாம் வாழக்கூடிய பிரதேசம், எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலும் இருப்பார்கள், தேவையுடையவர்கள் இருப்பார்கள். இந்த ரமதானிலே அந்த சஹருடைய உணவை சமைத்துக் கொள்வதற்கு அல்லது அதற்கான பொருட்களை வாங்கிக் கொள்வதற்கு சிரமமானவர்கள், கஷ்டமானவர்கள் இருப்பார்கள். தனது குடும்பத்திலே இருப்பார்கள், தனது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். இவர்களை பார்த்து இவர்களுடைய கஷ்டத்தை நாம் நீக்க வேண்டும், இவர்களுடைய கண்ணீரை நாம் துடைக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். எங்களுடைய அந்த சொத்துக்களை, செல்வங்களை அல்லாஹுடைய பாதையிலே தான தர்மம் செய்து அல்லாஹு தாலாவிடத்திலே நாம் சிறந்தவர்களாக மாற வேண்டும். எனவே நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். இந்த ரமதானிலே நான் யாருக்கும் தெரியாமல் என்னுடைய சதக்காவை, என்னுடைய தான தர்மத்தை நான் என்னுடைய சகோதரருடைய கஷ்டத்தை நீக்க வேண்டும், என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய கஷ்டமானவர்களுடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொருவரும் கஷ்டமானவர்களை தேடி தனது சதக்காக்களை கொடுக்க வேண்டும். ஜகாத் அல்ல, சதக்காக்களை கொண்டு போய் கொடுக்க வேண்டும். ஜகாத் அது தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டியது. எங்களுடைய சதக்காக்களை தேவையுடையவர்கள், தெரிந்தவர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள், உறவினர்கள் என்ற அனைவருக்கும் செல்ல வேண்டும் என்பதற்காக என்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நாம் சதக்காக்களை செய்ய வேண்டும். எங்களுக்கு தெரியும், சஹாபாக்களிலே நபி அவர்கள் அல் Quran உடைய வசனத்தை சொல்கின்றார்கள், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் சுவர்க்கத்தை, நலவை அடைந்து கொள்ள முடியாது. எதுவரைக்கும் எதுவரைக்கும் அடைந்து கொள்ள முடியாது? ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை நேசிப்பீர்களோ அதனை நீங்கள் செலவழிக்காத வரைக்கும் நலவை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது, சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியாது என்று அல் Quran உடைய வசனம் இறங்குகின்றது. சில சஹாபாக்கள் அவர்களுக்கு இந்த உலகத்திலே விருப்பமாக எது இருந்ததோ அதை என்ன செய்கின்றார்கள்? அவர்கள் கொண்டு போய் நபி அவர்களிடத்திலே ஒப்படைக்கின்றார்கள். பைருஹா என்ற தோட்டத்தை ஒரு சஹாபி என்ன செய்கின்றார்கள்? நபி அவர்களிடத்திலே கொண்டு போய் ஒப்படைக்கின்றார்கள். Masjid நபவிக்கு அதனை வக்குஃப் செய்கின்றார்கள். இப்படியாக எங்களுக்கு இந்த உலகத்திலே எந்த சொத்துக்கள் விருப்பமாக இருக்குமோ அவற்றை நாம் அல்லாஹுடைய பாதையிலே வக்ஃபாக, சதக்காவாக, தான தர்மமாக கொடுக்கக்கூடிய நேரத்திலே தான் பரிபூரணமான சதக்காவுடைய கூலியை எங்களால் அடைந்து கொள்ள முடியும். எனவே நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்திலே ஆதரவு வைக்க வேண்டும். என்னுடைய பொருளால் இந்த குடும்பத்துக்கு நான் இஃப்தாருடைய ஏற்பாடு அல்லது சதக் அதாவது சஹருடைய ஏற்பாடை நான் செய்ய வேண்டும், அதற்கான சந்தர்ப்பத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய மாதத்திலே சதகாக்கள், தான தர்மங்கள், நன்கொடைகள், ஹதியாக்களை அள்ளி வழங்குவதற்கு எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.